வணக்க நண்பர்களே, திருச்சி இரவி. தினமும் நமது சிந்தனைக்கு மே 17 சனிக்கிழமை. மன்னித்து விடு. நம்மை சோதிக்கும் சூழ்நிலைகளுக்கு உட்படும்போது திரும்ப திரும்ப நம்மை நாமேயும் பிறரையும் மன்னித்தே தீர வேண்டும் என்ற கட்டாயத்தை உணர்ந்து கொண்டோம். பெல்லின் பார்வையில் ஏஏ. நம்மை நாமே மன்னித்தல், பிறரை மன்னித்தல் ஆகிய இரண்டும் ஒரே நதியில் உள்ள இருவகை நீரோட்டங்கள். நதியின் குறுக்கே வெறுப்பு என்ற எதிர்மறை உணர்வால் கட்டப்பட்டுள்ளது அணையால் இந்த இரு நீரோட்டங்களும் ஓடாதவாறு மனதினுள் தேக்கி வைக்கப்படுகின்றன. வெறுப்பு என்ற அணையின் மதகு திறக்கப்படும் போது இரு நீரோட்டங்களும் பாய்ந்து ஓடுகின்றன. ஏஏவின் வழிமுறைகளின் பலனாக வெறுப்பு எந்த அளவு என் வாழ்வில் ஓட்டத்தை தேக்கமடைய செய்திருந்தது என்பதை அறிய வருகிறேன். நான் அறிந்த இறைவனின் அருளினால் என்னுள் இருக்கும் வெறுப்பு என்ற அணையின் மதகினை திறக்க ஏஏயின் வழிமுறைகள் உதவுகிறது. இந்த செயலின் பலனாக மட்டுமே என்னையும் பிறரையும் மன்னிக்க தேவையான இறையருளை என்னால் பெற முடியும். நன்றி நண்பர்களே. ஏ சேவையில் என்றும் ரவி. இவன் திருச்சி ஒருங்கிணைப்பு குழு.